எவ்வளவு சொன்னாலும் சிலர் நல்லதையே கேட்க மாட்றாங்களே, ஏன்?
நீங்கள் என்ன நல்லது சொன்னாலும் சில பேர் அதை கேட்க மாட்றாங்களே, ஏன்னு கேட்குறீங்க. அதாவது அறிவுரையே ஏன் கேட்க மாட்றாங்க? இப்போது மலையில் உருவாகிற ஆறு நதி எங்கே போய் சேருது? கடலை போய் சேரும்.
கடல்ல.
மேட்டில் உருவாகிற தண்ணி, மேட்டில் இருக்கிற தண்ணி பள்ளத்தை நோக்கி செல்லும். மலையில் உருவாகிற நதி கடலை போய் சேரும். இது இயல்பு. அதுபோல் மக்களோட செயல் எப்பொழுதுமே அவனோட மனம் போன போக்கில் தான் இருக்கும். அவங்க மனசு என்ன சொல்லுதோ அதை தான் கேட்பாங்க, என்ன நம்புதோ அதை தான் கேட்பாங்க. அது ஒரு பிலீவிங் சிஸ்டம். இது நல்லது, இது சந்தோஷமானது, ஏதோ ஒன்று அவங்க மனசு நம்பும். அந்த நம்புறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க அது போதும், இதை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க, அதனால் போகிறாங்க. அது ஒரு மாயை. நல்லா இருக்குமா இல்லையாங்கிறது ஒரு மாயை. இப்போ போதை அடிக்கிறாங்க, மது அருந்துறாங்க, மாமிசம் சாப்பிட்றாங்க, அப்புறம் என்னென்னமோ பண்ணுறாங்கனாக்கா பீடி சிகரெட் புகைக்கிறாங்க. எல்லாமே வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அது கெட்டதுன்னு தெரியுமா தெரியாதா அவங்களுக்கு? எல்லாமே தெரியும், கெட்டதுன்னு தெரியும், ஆனால் கேட்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு அதிகப்படியான ஆளுங்க யார் இருக்கிறாங்கன்னா, இப்போ குடிக்காதவங்க அதிகமாக இருக்கிறாங்களோ, குடிக்கிறவங்க அதிகமாக இருப்பாங்களா?
குடிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
அப்போது தெரிஞ்சே தப்பு பண்ணுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். கேட்க மாட்டாங்க. யார் என்ன சொன்னால் ஒவ்வொரு படத்துலையும் போடுறாங்க, எத்தனை பேர் திருந்திடுறாங்க. எவ்வளோ மோசமான ஒரு புற்றுநோய் பற்றியான ஒரு அருவருப்பான ஒரு வீடியோலாம் போடுவாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மக்களோட செயல் எப்பொழுதுமே அவர்களோடது மனம் போன போக்கில் தான் போகும். எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்குது, கால் போன போகையில் மனம் போகலாமா, மனம் போன போகலாம் மனிதன் போகலாமான்னு பாடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்களோட போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அவங்களோட மனசு போன போக்குலேயே போகும். மனம் எப்படி போகுது தெரியுமா உங்களுக்கு? மனம் அவன் விதியை நோக்கியே போகுங்க, விதியை நோக்கியே போகும். எப்படி காற்று வீசுகிற திசையில் பட்டம் பறக்குதோ, விதி போகிற போக்கில் தான் அவன் மனசும் போகும். இதுதான் இயல்பு. இதுக்கு முன்னாடி வீடியோ நிறைய வீடியோ கேட்டிருக்காங்க, இதே மாதிரி தான் இருக்குது. ஒரு 2 வீடியோவுக்கு முன்னாடி என்னமோ போட்டிருக்கோம், ஒன்று போட்டிருக்கோம். விதி பெருசா மதி பெருசா, எதுபடி நடக்குது வாழ்க்கை, என்னோடய வாழ்க்கையை எது நடத்துதுன்னு கேட்குறாங்க. எல்லாருடைய வாழ்க்கையுமே விதி தான் நடத்திக்கிட்டு இருக்குது, விதிப்படி தான் நடக்குது. ஆனால் எப்படி நடக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, வெள்ளத்தனே மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனை எது உயர்வுன்னு சொல்கிறாரு திருவள்ளுவர். உன்னோட எண்ணம் தான் உன்னோட வாழ்க்கையை நடத்தணும், எண்ணம் போல் வாழ்க்கையாக இருக்கணுன்றாங்கல்ல. ஆனால் நம்மளோட எண்ணம் தான் வாழ்க்கையாக இருக்குது, இப்போவும் எண்ணம் தான் வாழ்க்கையாக இருக்குது. அந்த எண்ணம் எங்கே போகுது அப்படின்னா விதியை நோக்கியே போகுதுங்க, மாற மாட்டேங்குது, மனசு மாறவே மாட்டேங்குது.
அது இவ்வளோ உதாரணம் சொல்லிட்டேன். கடலில் போய் கலக்கிற நதி போல், காற்று போகிற திசையில் பறக்கிற பட்டம் போல் அப்படின்னு நம்ம இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறோம், இவ்வளோ உதாரணத்தை சொல்லியிருக்கிறோம். ஆனால் கூட மக்கள் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்காத ஒரு ஆளை பிடிச்சி வச்சு நாம் வந்து மனம் மாற்ற நினைக்கிறது, அல்லது அவங்கள திருத்தலான்னு நினைக்கிறது, அல்லது அவங்களுடைய எண்ணங்களுக்கு தடை போடுவது, மடை மாற்றுவது, இது எல்லாமே தப்புங்க. உதாரணத்துக்கு சமீப காலமாக நான் ஒரு ரிசர்ச் பண்ணுறேன். அந்த ரிசர்ச் என்னவா இருக்குது அப்படின்னா, பல பேருக்கு நான் ஜாதகம் பார்க்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகளை வச்சு சொல்கிறேன். இந்த காலத்து பெண் பிள்ளைகள்லாம் என்ன விரும்புகிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் ஆகாத பெண் பிள்ளைகள் என்ன விரும்புகிறாங்க, எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க? ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணிக்கணும், ஆட்டம் பாட்டத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும், இதெல்லாம் தானே தெரியும் உங்களுக்கு.
ஆமா.
ஆனால் வேறு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, அவங்க லவ் மேரேஜ் பண்ண தான் விரும்புகிறாங்க. எத்தனை பேர்? 100க்கு 100 பேர் அப்படி தான் விரும்புகிறாங்க. அரேஞ்ச் மேரேஜ் விரும்புகிறதே இல்லை. யார் இது? பெண்கள். நான் ஆராய்ச்சி பண்ணிட்டேன். 100 பெண்களோட நான் பேட்டி எடுத்துட்டேன். 100 பெண்களோட நான் பேட்டி எடுத்துட்டேன். கல்யாணம் ஆகாத 3 இளம் பெண்களோட நம்ம பேட்டி எடுத்துட்டோம். நீங்கள் எந்த மாதிரியான திருமணத்தை விரும்புகிறீங்க அப்படின்னா, நான் வந்து லவ் மேரேஜ் பண்ண தான் விரும்புகிறேன். எல்லாருக்கிட்டையும் ஒரே பதில், லவ், ஒரே விருப்பம், ஒரே குறிக்கோள் என்னென்னா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். இதுதான் அவங்களோட ஒரே குறிக்கோள். அப்போ ரீசன் கேட்கணும்ல, ஒய் ஒன்றும் இல்லை, ஸ்ட்ராங்காக இருக்கணுமே, அதான் நம்ம கேட்குறோம். ஒய் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறது அத்தனை பேரும் ஒரே பதில் தான் சொல்கிறாங்க. பழகாத ஆளை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறது? இனிமேல் எங்கள் அம்மா அப்பா தாத்தா பாட்டன் போட்டேன் என் பாட்டியெல்லாம் வந்து பழகி பழகி தான் கல்யாணம் பண்ணிக்கினாங்களா என்ன? இப்போ எப்படி திடீர்னு இந்த பயம் வந்துடுச்சு? உண்மை அது கிடையாது. லவ் பண்ணுறதுல கிடைக்கக்கூடிய விஷயங்களை அந்த மாயையில் மூழ்கி போனவங்க லேடிஸ். அதனால் அது என்னங்க லேடிஸை குறை சொல்கிறீங்க நீங்கள்? அந்த மாயையில் விரும்பி சிக்கி சின்ன பின்ன போகிறது தான் போகிறாங்க. இப்போ இவங்க ஜாதகம் சரியில்லை அப்படின்னாக்கா இவங்களை என்ன பண்ணுறது? கலத்திர தோஷம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களெல்லாம் எப்படி திருத்துறது? லவ் மேரேஜ் பண்ணாதீங்க, நல்லா பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு நம்ம சொல்லி அனுப்புகிறோம். எவ்வளோ கவுன்சிலிங் பண்ணுறோம், எவ்வளோ பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிறோம், பொண்ணுங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்க இதெல்லாம் சொல்கிறோம், கேட்குறதே இல்லை. லவ் பண்ணதுக்கப்புறம் கேட்கலன்னா கூட பரவாயில்லைங்க. லவ் வரதுக்கு முன்னாடி நம்ம அவங்க முன்னாடி இது எம்டி கப்லேயே நம்ம ஒரு பொருளை ஊற்றலாம். ஏதோ ஏற்கனவே ஊற்றின கப்பில் ஊற்றுறதா வேறு பொருளை ஊற்றுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு கப்பில் கொக்கோ கோலா ஊற்றிட்டாங்க பாதி, மீதி என்ன ஊற்றுறது? அதே கொக்கோ கோலா தான் ஊற்ற முடியும். அதில் போய்ட்டு தண்ணி ஊற்ற முடியுமா? டீயை ஊற்ற முடியுமா? காஃபி ஊற்ற முடியுமா? அப்போது லவ் வரத்துக்கு முன்னாடியே ப்ரிகாஷனாகவே நம்ம புக்கிலெல்லாம் எழுதி கொடுத்துறோம், ஜாதக புக்கில். இவங்களுக்கு இது நடக்கும், ஆனால் அதை தடுக்கணும், வருமுன்னு காப்பது தான் சிறப்பு சொல்கிறோம். லவ் வர்றதுக்கு முன்னாடியே லவ் பண்ணாதேன்னு ஒரு பொண்ணு கூட கேட்குறதில்ல.
அப்போனா என்ன இருக்குது? கதவு திறந்து வச்சு காத்துட்ருக்குறாங்க. எப்போ எவன் நமக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவான், நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து ப்ரொப்போஸ் பண்ணால் ரெடியாக இருக்கலான்ட்டு. தெரியுமா உங்களுக்கு? இவ்வளோ அதிர்ச்சியான தகவல் தான் இது. இப்போ சொல்கிறேன். அப்போ பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, அது பசங்க அப்படி இல்லைங்க. ஆண் பசங்கக்கிட்ட நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம், அது அவங்க அப்படியெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் லவ் பண்ணிவிடுவாங்க, பெற்றவங்க சொன்னாங்கன்னா ஏற்று பேச முடியாமல் அந்த பொண்ணுங்கள்லாம் வந்து மனசை அப்படியே விட்டுட்டு அம்மா அப்பா சொன்னவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு காலத்தில் இருந்தது, 80ஸ்க்கு முன்னாடி அதுதான் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில இவங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க அப்படி இல்லை. நேற்று ஒரு ஜாதகம் எடுத்துகிட்டு வரான், ஒரு ஆள் வந்துட்டு 5 வருஷம் லவ் பண்ணிட்டேன், இப்போ வந்து கல்யாணம் பண்ணிங்கனாக்கா செத்து போயிடுவேன்னு பொண்ணு வீட்டில் சொல்கிறாங்களாம். அவங்களுக்கு கண்ட தோஷம் இருக்குது, இவனை கல்யாணம் பண்ணால் இவன் செத்து போயிடுவான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு, என்ன வயசு தெரியுமா? 42 வயசு அவனுக்கு. பொண்ணுக்கு எவ்வளோ? 37 வயசு. இவ்வளோ வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு தோஷம் வேலை செய்யறதை அவங்க நம்புகிறாங்க, பயப்படுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறது? இப்போ வந்து கேட்குறான், என்ன பண்ணலாம், லவ் பண்ணால் என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமான்னு. கொஞ்சமாச்சும் பயம் இருக்குது, ஏதோ சொல்கிறாங்களேன்ட்டு. அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருப்பேன், அது வேணாம். ஆனால் உங்களுக்கு பசங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் ஆண் பிள்ளைங்களுக்கு அப்படி பிடிவாதம் கிடையாதுங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆனால் போதும் தான் இருக்கிறாங்களோலே, நான் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிப்பேன்னு அவங்க சொல்லலை. ரெண்டாவது, பழகுன பொண்ணாக தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லலைங்க. இந்த ஒரு விசேஷம் வித்தியாசம் இந்த 100 ஆண்கிட்டையும் 100 பெண்ணுக்கிட்டையும் நாங்கள் எடுத்த சர்வேல தெரிய வந்தது. எப்படி பெண் பிள்ளைங்கள் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. கேட்டால் அவங்க சொல்கிற காரணம், பழகாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. ஆண் பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு லட்சியம் இல்லை, அப்படி ஒரு குறிக்கோள் இல்லை. கல்யாணம் ஆனால் போதுங்கிறது தான் அவங்களோட குறிக்கோள், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான். ஸோ இப்போது இவங்களை நம்ம மாற்றலாம்னு நினச்சா தோற்று போகிறது தான் அதிகம், மாற முடியல. அவங்களுக்கு விதி சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, நீங்கள் பொறுத்துங்கிறத பார்த்து பண்ணுங்கள், உங்களுக்கு வாழ்க்கை கொஞ்சம் நல்லாயிருக்கும் என்ன சொல்லு, கேட்கவே மாட்றாங்க. அவ்வளோ பிடிவாதமாக இருக்காங்க. காரணம், மனம் போன போக்கில் தான் அவங்க வாழ்க்கை போகுது ஒழிய, அது விதி அப்படி தான் போகுது. விதி போகிற போக்கில் மனம் போகும், மனம் போன போக்கில் வாழ்க்கை போகுது. ஆக மொத்தத்தில் அதுதான் எதுவும் மாற்ற முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆராய்ச்சியில் தெரிய வந்தது. இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மனம் மாற்றம் நினைக்கிறது, அவங்களோட எண்ணங்களுக்கு தடை போடுறது எல்லாமே என்ன ஆகும்னாக்கா அவங்கள உங்களுக்கு விரோதி ஆக்கி விட்டுரும். அவங்கள என்ன பண்ணோம், உங்களை பிடிக்காம போயிடும். நீங்கள் அட்வைஸ் பண்ணாமல் அப்படியே போயிடும். இப்போ இதுக்கு வந்து நானாக சொல்கிறேன் நான் கருத்து அப்படின்னு பாருங்கள். கீதா சாரம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கீதையோட சாராம்சம் என்னன்னு பாருங்களேன். ஒரு நல்லதற்காக கெடுதலையும் செய்யலாம்ங்கிறதாங்க கீதா சாரம்.
ஒரு நல்ல விஷயத்துக்காக கெடுதலையும் செய்யலாம்ங்கிறது தான் கீதாசாரம். ஆனால் ஒரு கெடுதலுக்காக நல்லதை கூட செய்யக்கூடாது அப்படின்னு தான் அர்த்தம். புரியலல்ல? இப்போ இன்னா செய்தார் ஒருத்தல் அவர்னான நன்மையும் செய்து விடல் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? இன்னானா கெடுதல். கெடுதலை செய்கிற ஒருத்தருக்கு அவரே வெக்கப்படுற அளவுக்கு நல்லது செய்யணும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். சிசுபாலன் வந்து 100 முறை அவமானப்படுத்துகிறார். அவர் முன்னாடி வான் பண்ணி வச்சுட்டார். யார்? அவங்க அத்தை கொடுத்த வாக்குப்படி கிருஷ்ணர் வந்து 100 முறைக்கு அவன் என்னை கேவலப்படுத்தலாம், நான் விட்டுடுவேன். ஆனால் 101வது முறை அவன் அவனை அவமானப்படுத்தினான்னா அவன் கொன்னுடுவான்னு முன்னாடியே சொல்லிடுறார். அவன் திருந்தினானா? திருந்தலை. எண்ணிக்கையில் கையில் மயில் பீலிகையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வாட்டி கிண்டல் பண்ணும்போதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பான். கடைசியாக 100 இது போட்டு முடிச்சிடும். அதோட நிறுத்தின்னு இருக்கணும். இருக்குதா இன்னும் மயில் பீலிகை இருக்கிற மாதிரி நினச்சிட்டு ஒன்று கடைசியாக 101வது முறையாக சிசுபாலன் ரொம்ப கேவலப்போகுது. கிருஷ்ணர் ரொம்ப கேவலமாக பேசும்போது மயில் தூக்கியை தேடி பார்ப்பார், இருக்காது. ஏன்னா 100 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவர் இந்திரபிரஸ்தத்தில் பெரிய சக்கரவர்த்தி பதவியேற்பு டே வருது. அன்னைக்கு போய் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சக்கரத்தால் சிசுபாலன் தலையை வெட்டிடுறாரு. திருவள்ளுவர் சொன்னதை அப்போ கிருஷ்ணர் கேட்கல. அவன் கெடுதல் செய்கிறான், அவன் வெக்கப்படுற மாதிரி அவனுக்கு நல்லது செய்யணும், அவனை மன்னிச்சு விட்ருக்கலாமா இல்லையா? செய்யலைங்க. அது மட்டும் இல்லை, கர்ணன் நல்லவனா கெட்டவனா?
நல்லவர் தான்.
இன்றைக்கும் நம்ம பிறக்கிற குழந்தைங்களாம் துரியோதரன்னு பேர் வைக்கிறது இல்லை. ஆனால் கர்ணன்னு பேர் வைக்கிறோமா?
ம்.
வைக்கிறோம். பாண்டவர்கள் பேர் எல்லாருக்கும் வைக்கிறோம். தர்மன் வைக்கிறோம், அர்ஜுனன் வைக்கிறோம், பீமன் வைக்கிறோம், சகாதேவன் வைக்கிறோம், நகுலன் வைக்கிறோம். இந்த 5 பேரும் பாண்டவர்களுக்கு நம்ம பேர் வைக்கிறது உண்டு. பாண்டவரோட பேரை நம்ம எல்லாரும் பிறக்கிற குழந்தைங்களுக்கு வைக்கிறோம். ஆனால் துரியோதரன், துச்சாதனன் இப்படி யாராவது பேர் வைக்கிறோமா? வைக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்களாம் கெட்ட கோஷ்டின்னு அர்த்தமாயிடுது. இப்போது அந்த கெட்ட கோஷ்டிக்காக உதவி புரிஞ்சவங்க யார் யார்? கர்ணனு, பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், இப்படி எல்லாரும் இருந்தாங்க. இவ்வளோ பேரில் ஒருத்தரையாச்சும் மன்னிச்சு விட்டாரா கிருஷ்ணர்?
இல்லை.
மன்னிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தனையும் கொன்னார், அட்வைஸ் பண்ணி பார்த்தாரு, திருந்தலையா சூழ்ச்சி பண்ணி கொன்னார். அட்வைஸ் பண்ணி விடலை, நீ சாகிற மன ஓட்டத்துக்கு தள்ளிட்டினார். யார? துரோணாச்சாரிய. அவர் தியானம் பண்ணியிருக்கும்போது வந்து வெட்டினாங்க. பீஷ்மரை ஆயுதம் ஏந்தாமல் தூக்கி போட்டதுக்கப்புறம் கொன்னாங்க. கர்ணனை பள்ளத்தில் தள்ளி கொன்னார். சக்கரத்தை பள்ளத்தில் வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணி தொலைன்னு போய் தூரமாக தூக்கின்னு போயிட்டு தனியாக வச்சு செஞ்சார் கர்ணனை. அவங்ககிட்ட அம்பே இல்லாத அப்போ அர்ஜுனன்கிட்ட சொல்லி அம்பை விட்டு எடுக்க சொல்கிறாரு. ஐயா நான் விடமாட்டேன், அவங்ககிட்ட அன்பு இல்லை, அம்பு இல்லாத ஒருத்தவங்ககிட்ட வில்லு இல்லாத ஒருத்தனை போய் கொல்ல சொல்கிறியே, இது தப்பு அப்படின்போது அதெல்லாம் பார்க்காத கொல்லுங்கிறாரு. துரியோதரனை கதாயுத தர்மம், அதாவது விதிக்கு மீறுதலாக தொடையில் அடித்து கொள்கிறாரு. ஏதாவது முறைப்படி கொன்னாரா ஒருத்தரையாச்சு? கிடையாது. ஒருத்தரும் முறைப்படி கொல்லலை. காரணம், அவருடைய மருமகனான அபிமன்யுக்கெல்லாம் ஒரு சட்டத்திட்டம் பார்க்காம கொன்னானுங்க அந்த பேர்லாம், இவங்க பேரும். ஆக நியாயம் தர்மம் தான் பார்த்தார ஒழிய இந்த சட்டத்திட்டம்லாம் பார்க்கல. அந்த இடத்துல போர் தர்மத்தெல்லாம் அவங்க பார்க்கல. அவர் பார்த்து நியாயம் தர்மம், நீங்கள் அநியாயவாதிங்க, எப்படியோ சாகணுன்றா நீங்கள், அவ்வளோதான் அவரோட லாஜிக்காக இருந்தது. கீதாம்சம்னா இப்போ அதுதான் இப்போ என்கவுண்டரில் தள்ளுறாங்கள, கொல்றாங்கள. இப்போ என்கவுண்டரில் கொல்றவங்கள என்ன பண்ணுறது? நேற்று ஒருத்தன் இட்லி சாப்பிட்டு இட்லிக்கு காசு கொடுக்காம 50 ரூபாய்க்காக கேஷியரை வெட்டிட்டு போயிட்டான். டிவியில் போட்டாங்க. அந்த சிசிடிவியை வச்சு ஆள் பிடிச்சிட்டாங்க. ஒரே நாளில் அந்த 3 பேரும் பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணாங்க, கோர்ட்டில் ஆஜர் பண்ணாங்க. அப்போ என்ன ஆச்சு, கை காலெல்லாம் உடஞ்சி மாவு கட்டு போட்டிருக்காங்க. எப்படி மாவு கட்டு போட்டாங்க அவங்களுக்கு? பாத்ரூமில் வரைக்கும் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க வழக்கமாக. இந்த வாட்டி என்ன பண்ண, தப்பிச்சு போனானுங்க. அதனால் அவங்கள தப்பிச்சு போனதில் கீழே வந்து கை காலை உடச்சிக்கினாங்கன்னு சொல்லிட்டாங்க. புரியுதா? நமக்கு நல்லா தெரியுமா தெரியாதா? எப்படி உடச்சிருப்பாங்க, அந்த கை காலில் எப்படி உடஞ்சிருக்கும் நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் நம்ம யாராவது இப்போ அவனுக்காக சப்போர்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். ஏன்னா போலீஸ்காரர் செஞ்சது சட்ட விரோதம், ஆனால் அவன் செஞ்சது தர்ம விரோதம். தர்மத்தை ஜெயிக்கணுன்னாக்கா சட்ட விரோதத்துக்காக கையாளலாங்கிறது தானே. அப்படி தானே என்கவுண்டர்லாம் பண்ணுறாங்க. அநியாயமாக பண்ணாங்கன்னா என்ன பண்ணிடுவாங்க, அளவுக்கு மீறி அநியாயம் பண்ணுறவனை சட்டம் படி தணிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று போட்டு செட்டப் என்கவுண்டர் ஆச்சு போட்டு தள்ளி விட்ருவாங்க. புரியுதா? இதுதான் இது. அது வந்து அந்த என்கவுண்டர், போலி என்கவுண்டருங்கிறது கூட என்ன அர்த்தம், நம்மளோட கீதாசாரத்தில் உள்ளது தான் அது. ஒரு துஷ்டனை அழிக்கணும்னு ஏதோ பண்ணலான்னு தான் அர்த்தம். அதான். ஆக நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டது பண்ணலாம். நான் நல்லவனுக்கு மட்டும் வாழ வைக்கணுன்றது தான் முக்கியம். அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி அப்படி தான். அதுபோல் கெடுதலுக்காக நல்லதையும் செய்யலாம். நல்லதை ஒரு கெட்டவனுக்கு கெடுதலுக்காக நல்லது கூட செய்யக்கூடாது. நல்லவனுக்காக நம்ம ஒரு கெடுதலை கூட செய்யலாம். கெட்ட விதத்தில் கூட அவனை நல்லது செய்யலாங்க. ரொம்ப குழப்பறணும்.
ம்.
அதாவது தர்மம் நிலைநாட்டணும்னா, நல்லது நடக்கணும்னா எந்த வழியும் கையாளலான்றது தான் கீதாவோட சாராம்சம். ஆனால் கெட்டவனுக்கு யார் துணை போனாலும், நல்லவனே துணை போனாலும் அவனையும் விட்டு வைக்கக்கூடாதுங்கிறது தான் கீதா சார். அவ்வளோதான். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம அட்வைஸ் பண்ணுறோன்னாக்கா கூட கேட்குறதில்ல.
வேண்டாம், நல்லது கெட்டதுன்னு அட்வைஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. பல விஷயங்களை படித்து ஆராய்ச்சி பண்ணி தான் அட்வைஸ் பண்ணுறோம். மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், என்ன போன்றோர்கள், என்ன மாதிரியான ஆளுங்க எல்லாரும் சொல்கிறோம், கேட்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்கவுங்க தலையெழுத்து. அதுதான் பெருசாக என்ன சொல்லுவாங்க, ரமண மகரிஷி சொல்லுவார், உன்னால் ஆகும்போது ஒன்றுமே இல்லை, சும்மா உட்காரான்றார். ஆனால் மனசு கேட்க மாட்டேது. பத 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 பதா இருக்குது நமக்கு. அம்மாவுக்கு ஒரு பதப்பதப்பு, அப்பாவுக்கு ஒரு பதப்பதப்பு, எங்கள் கொஞ்சம் அக்கறை செலுத்துகிற நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு பதப்பதப்பு, ஐயோ இப்படி போயிடுமே, இப்படி ஆனால் இது ஆகிடுமே அப்படின்னு ஒரே படபடப்பாக தான் இருக்குது நமக்கு. ஆனால் யார் செல்ல சொன்னால் கேட்க போகிறாங்க? கேட்க போகிறதே கிடையாது. அவங்களோட புத்திக்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்புகிறாங்க, அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்க மனம் போகுது, அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்க்கை போகுது. எல்லாமே போய் சேர்கிற இடம்னா அவங்க தலையெழுத்துனாவும் அங்கே தான் போய் சேருது. அதுதான் நாங்கள் முன்னாடி இருக்க வீடியோலலாம் சொல்லியிருக்கிறேன். எண்ணம் பெருசாக விதி பெருசானாக்கா எண்ணம் தான் பெருசு, எண்ணம் போல தான் வாழ்க்கை. ஆனால் அந்த எண்ணத்தை நம்ம மாற்றிக்க மாட்டோம். அதனால் விதி தான் ஜெயிக்குது. ஜெயிக்கிறது எதுன்னா விதி தான் ஜெயிக்கும். ஜெயிக்கிறது எது? விதி தான் ஜெயிக்கிறது. ஏன் சொல்லுங்கள்? விதி பலவானாக இருக்கான், பலசாலியாக இருக்குது. விதி என்பவன் பலசாலி. அந்த பலசாலியான அது வந்து நோஞ்சானான மனசால் ஜெயிக்க முடியாது. மனமும் பலசாலியாகும். விதியை காட்டிலும் மனம் பலமாக இருந்ததுன்னா ஜெயிக்கும். ஆனால் அந்த மனம் பலவீனமானது, அதனால ஜெயிக்காது. ஏன் பலவீனமாக இருக்குது? மாயையில் சிக்கி போயிருக்குது. மாயை மனசில் மனம் எவ்வளோ குடிகாரனுங்க திருத்தத்துக்கு பாருங்கள், திருந்த மாட்டாங்க. இந்த டிஅடிக்ஷன்லாம் போயிட்டு வந்துட்டு பாருங்கள், எல்லாம் பணம் வேஸ்ட்டு தான். 90 நாள் உள்ளே இருந்துட்டு வருவானுங்க, திரும்பவும் வந்து ஆரம்பிச்சுப்பாங்க, திருந்தவே மாட்டாங்க. திருந்தனவனை அபூர்வங்க காட்டுறது. நல்லதுக்கு வழிகாட்ட தான் முடியும். நம்ம அவங்களுக்கு வாழ்க்கை கூடவே போக முடியாது. எல்லாமே அவங்க தலையெழுத்து படி தான் நடக்குது. இதுதான் காரணம். உங்களோட ஆதங்கம்னா, நான் எவ்வளவோ நல்லது சொன்னாலும் சிலர் அதை கேட்குறதே இல்லையேன்னு நீங்கள் சொன்னதுக்கு அந்த ஆதங்கம் தான் அது. ஒருவேளை உங்களுக்கு ரத்த பந்த பாசமாக இருக்கலாம், அதனால் நீங்கள் இருக்கிறீங்க. அக்கறை கொண்டவங்க பல பேர் இருக்கிறாங்க, சொல்ல பேச்சு கேட்கவே மாட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் அவன் விதிப்படி தான் அவன் வாழ்க்கை நடக்குது. அந்த வாழ்க்கையை நடத்துதுன்னா அவனோட புத்தி தான், அவனோட ஆட்டிடியூட். இங்கிலீஷில் அழகாக சொல்லுவாங்க, தமிழில் சொல்லி அழகானா சொல்கிறாங்க. தமிழில் சொன்னால் நமக்கு புரியாதுல்ல, அதனால் இங்கிலீஷில் சொல்லலாம். Change your attitude, change your life. உன்னோட சுபாவம் மாறும்போது உன்னோட வாழ்க்கை மாறும். நன்றி, வணக்கம்.